மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என்ற பெயர்ல எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. திமுக ஆட்சியில விலைவாசி உயர்ந்ததுதான் மிச்சம் அப்படி போல அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
நல்ல வார்த்தை சொல்ல வேண்டுமென்றால் மக்களை காப்போம் என்பதற்கு பதில் சம்பாதித்ததை காப்போம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதேபோல் அடுத்த வார்த்தைக்கு உகந்த வார்த்தை எதுவாக இருக்கும் என்றால் சம்பந்திகளை காப்போம் என்று வைத்துக் கொள்ளலாம். சம்பாதித்ததை காப்போம், சம்பந்திகளை காப்போம் என்ற தலைப்பிலே தான் அவருடைய பயணம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வாக்காளர் சேர்ப்பை குறித்து எந்த விதமான இதுவரையில் மத்திய அரசை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேச முடியாத வாய்மூடி மௌனியாக இருக்கின்ற எடப்பாடி அவர்களை கண்டித்து இன்றைக்கு கூட கழகத்துடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கின்றார். ஆகவே மக்களை காப்போம் என்ற தலைப்பிலே பயணம் செய்வதற்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை.